மகா கணபதியாய நமக. ஓம் உச்சிஷ்ட மகா கணபதியாய நமக. ஓம் உச்சிஷ்ட மகா கணபதியாய நமக. அறிவோம் நன்றாள்க, குருவாழ்க, குருவே துணை. திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையினுடைய நிறுவனரும் திரு ராஜா சங்கர் ஐயா அவர்கள் தொடர்ந்து இந்த வாய்ப்பை 13/3/2024 முதல் இன்று வரை எனக்கு ஒரு நல்ல விதமான ஒரு அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து ஒவ்வொரு ஜோதிட பெருமக்களும் இங்கே வரும்பொழுது ஏதாவது விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு தான் இங்கே நம்ம வர்றோம். அப்படிப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு முகுந்தன் முரளி ஐயா அவர்கள் கொடுத்த ஒரு டிப்ஸு, நம்ம வருங்காலத்தில் வந்து ஜோதிடர்கள் சாதிக்க பிறந்தவர்கள் அப்படிங்கிறத வந்து சாதிச்சுட்டு இருக்கிறவங்களுடைய கருத்துக்களை கேட்டால் தான் நமக்குள்ள ஒரு பூஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது இங்கே உணர்ந்திருக்கிறோம். ஸோ என்னுடைய பெயர் தாரா மகேஷ்குமார், சிவன்மலை ஜோதிடர், கைரேகை ஆராய்ச்சியாளர் மற்றும் Blood Group ஆராய்ச்சியாளர். நான் என்ன தலைப்பில் இன்னைக்கு பேசலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், நாள் அப்படிங்கிற 5 பஞ்சபூதங்கள்ல யோகத்தில் அமர்ந்த Blood Group அப்படிங்கிற தலைப்பில் சில செய்திகளை சொல்லலான்ட்டு இருக்கிறோம். ஸோ இதை நோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் வந்து திசை, திசாவுத்தி, அந்தரம், சூட்சுமம், இந்த நட்சத்திரம் அப்படிங்கிற அடிப்படையில் தான், மகாதிசையின் அடிப்படையில் தான் வந்து ஜோதிடர்கள் கணிச்சு நமக்கெல்லாம் சொல்றாங்க. நான் ஏற்கனவே 27 நாம யோகத்தை 108 பாதங்களை பிரித்து 12 ராசிகளுக்கு நான் ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோ வந்து நான் எக்ஸ்ட்ரா டைம் இருக்கிற சொல்றேன். நான் இப்போ வந்து யோகமும் பிளஸ் Blood Group, அதுல உதாரணமா நான் உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல ஒரு மனிதன் வந்து சிறந்த செல்வந்தராவதற்கு யார் காரணம் அப்படிங்கறத உட்கார்ந்து யோசிங்க. ஒவ்வொரு ஜோசியர்களும் இங்க வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களும் குருமார்களையும் பொறுத்தவர்களை தொட்டு வணங்கணும். காரணம் கேட்டீங்கன்னா, கும்பராசியில இருந்த சனி பகவான் இப்ப மீனராசிக்கு போயிருக்கிறார். அப்ப மேசங்கிறது தலைப்பகுதி, மீனங்கிறது கால் பகுதி. ஒவ்வொரு குருமார்களையும் நம்ம மனசார பாதம் தொட்டு வணங்குறேன்னு சொன்னாலே அந்த சனீஸ்வர பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு பெருசா கிடைக்கும், நம்ம சொல்ற வார்த்தை வெற்றிகளை கிடைக்கும் அப்படிங்கறது உணர்ந்திருக்கிறோம். எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வரியான் யோகத்துல பிறந்திருக்கிறேன் சிம்ம ராசியில. அப்ப கும்பராசியிலிருந்து சனி பகவான் வந்து நேரா ராசிநாதனையும் பார்த்தாரு, யோகநாதனையும் பார்த்தாரு. அடடட, நான் பட்ட பாடு இவ்வளவுதான் சொல்ல முடியாது. அடிச்சும் கேட்பாலும் சொல்லிடக்கூடாதும்பாங்க, அடிச்ச அடியில இங்க சொல்லாம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து சனி பகவான் கொடுத்த அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்க போறேன். இந்த யூடியூப் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்குன்னு தெரிஞ்சுட்டு லக்னம் ஒரு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ஜாதகத்தை போட்டு பார்த்தோம், அதுல கரெக்டா பொருந்ததுங்க. 19/4/1957 7:53 ஒருத்தர் பிறந்திருக்கிறாரு. நான் இவரோட பேரை கடைசியில சொல்றேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த இடத்துல நீங்க நோட் பண்ணி பாருங்க. ஒரு மனுஷன் வந்து செல்வந்தர் ஆகிறதுக்கு யார் காரணம்னு கேட்டீங்கன்னா, லக்னம் பிளஸ் யோகம் பிளஸ் Blood Group, இது மூணையும் வந்து குரு பார்க்கணும். அப்படிப்பட்ட யோகம் இருக்கிறவங்க நம்பர் 1 யோகம். அல்லது பிளட் குரூப்போ அல்லது ராசிநாதனவோ லக்னமோ பார்த்தோம்னா இரண்டாம் தர யோகம். ஏதோ ஒரு யோகத்தை பார்த்தோம்னா இந்த மாதிரி மகான்களை கலந்துக்கலாம், அதே ஒரு யோகம் தான். அந்த அடிப்படையில் உங்க Blood Group என்ன, ஒண்ணு ஏவா இருக்கும், இல்ல பிஆ இருக்கும், ஏபிஆ இருக்கும், இல்ல ஓவா இருக்கும். இதுதான் மனிதனுடைய உடம்புல ஓடிட்டு கூடிய Blood Group. இந்த Blood Group வந்து என்ன கேட்டீங்கன்னா லக்னத்தோட கலந்துருக்கணும், அல்லது லக்னத்திலிருந்து ரெண்டாவது வீட்டுல இருந்தா எப்படி இருக்கும், மூணாவது வீட்டுல இருந்தா எப்படி இருக்குங்கிறது ஒரு ஆராய்ச்சி. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும். நான் கண்டுபிடிச்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை போட்டு பார்த்தேன். அதுல என்ன கேட்டீங்கன்னா, நான் அவரோட பேர் வந்து கடைசியில சொல்றேன், சப்போஸ் மறந்துட்டுனா நீங்க கடைசியில ஞாபகப்படுத்திருங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா, இவர் பிறந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரம் தனுசு ராசி. ஆனா என்ன பிளட் குரூப்னு எனக்கு சரியா தெரியல. ஆனா ஒருத்தர் கொடுத்து செக் பண்ணி பார்த்தோம். அப்ப என்ன கேட்டீங்கன்னா, இவருடைய நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துடைய அதிபதி கேது பகவானும் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் மேச ராசியில் இருக்கிறாரு. அப்ப குருவுடைய பார்வை வந்து நேர் 9ஆம் பார்வை விழும்போது அப்ப அது ஒரு யோகம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு பி பாசிட்டிவா இருக்குமோ அப்படின்னு சந்தேகம் பார்க்கும்போது கரெக்டா குரு வந்து 5ஆம் பார்வையா சந்திரனை பாக்குறாரு. சோ ரெண்டு பிளட் குரூப்பாக இருந்தாலும் இவருக்கு அந்த யோகம் இருந்திருக்குது. Blood Group வந்து நல்லா தெரிஞ்சுக்குங்க, Blood Group லக்னத்தோட அல்லது வந்து நட்சத்திரத்தோட பொருந்திருந்தால், அது குருவுடைய பார்வை இருந்தால் இந்த ஜாதகன் இந்த பூலோகத்திலே மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாக இருப்பார் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அது கடைசியில் உங்களுக்கு சொல்றேன். இப்ப இந்த என்ன அடிப்படையில் கேட்டீங்கன்னா, லக்னம் பிளஸ் யோகம் பிளஸ் Blood Group, கல்வி, செல்வம், யோகம் கொடுத்து வச்சு பிறந்தவர் அப்படின்னு சொல்றதுக்கு அமைப்புள்ளவர், உலக பணக்காரர்களாக இருக்கக்கூடிய அமைப்புள்ளவர் அப்படின்னு இதுல காட்டுது. அப்ப இந்த மாதிரி அமைப்பு இருக்குதான் உங்க பொருத்தத்தை நீங்க என்ன செய்யணும், நீங்க பிறந்திருக்கிற யோகத்தை எடுங்க, உங்க பிளட் குரூப்பை எடுங்க, உங்க லக்னத்தை எடுங்க, இது மூணையும் பொருந்துதான்னு பாருங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு 2ல யோகம் இருக்கு பிறந்தவர்கள். லக்னம்ங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். உங்க யோகம் என்னென்ன யோகம் இருக்கு அந்த யோகத்தை நீங்க பொருத்தி பாருங்க. லக்னத்துக்கு 2ல யோகம் இருக்கு பிறந்தவர்கள் ஆசிரியர் பணி செய்ய பிறந்தவர்கள், வழக்கறிஞர்கள், மந்திர உபதேசங்கள் செய்வார்கள், மத போதங்களுக்கு தலைமை தாங்குவார்கள், பட்டிமன்ற பேச்சாளர்களாக இருப்பார்கள், மேடை பேச்சாளர்களாக இருப்பார்கள், நல்ல குடும்ப தலைவனா தலைவியாக அந்த குடும்பத்தை வழிநடத்துறதுக்காக பிறந்திருக்கிறான்னு சொல்லுங்க. நிச்சயம் நம்ம ஜோசியர்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். லக்னத்துக்கு 3ல் யோகம் இருக்க பிறந்தவர்கள், லக்னத்துக்கு 3ல் யோகம் இருக்க பிறந்தவர்கள் எழுத்தாளர்கள், கதை, சகோதரர், கதை, கட்டுரை, சகோதரர்களுக்குடைய ஒற்றுமை, விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை. அதாவது பாத்தீங்கன்னா வேற ஒரு நண்பர்கள் கூட இருப்பாங்க, அவங்க வந்து அண்ணன் தம்பியா ஏத்துக்கிட்டு நல்ல விதமா அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. முயற்சியால் பெரும் வெற்றி உண்டு இவர்களுக்கு. கைத்தொழில் உண்டு, சிலம்பு, சிலம்பாட்டம், கையால் செய்யக்கூடிய சமையல், கைராசியான வைத்தியர் அப்படிங்கிற ஒரு யோகம் இந்த லக்னத்துக்கு 3ல் இருக்கிறவங்களுக்கு யோகம் உண்டு.
லக்னத்துக்கு 4ல உங்க யோகம் இருக்குது. அந்த யோகம் வந்து பாத்தீங்கன்னா வாகன யோகம் உண்டு. டிராவல்ஸ் வச்சு நடத்தக்கூடிய அற்புதமான ஒரு மனிதராக இருப்பீங்க. சுகமான லைஃப், எப்ப பாரு நல்லா ஜாலியா இருப்பீங்க. மனப்பூர்வமான ஆசீர்வாதம் உங்களுக்கு யாரோ ஒருத்தர் போன் மூலியமாகவோ ஏதாவது தொலைதூரத்துல இருந்து கட்டாயம் உங்களுக்கு செய்வாங்க. லக்னத்துக்கு 5ல உங்க யோகம் இருக்குது. யோகம்னா தெரியும் இல்லைங்களா? 27 நாம யோகத்தை நீங்க அதை பிரிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க என்ன பிறந்த யோகங்களோ இதை பொருத்தி பார்த்துங்க. இதுதான் உங்களுடைய என்னுடைய ஆராய்ச்சி. லக்னத்துக்கு 5ல யோகம்னா கொடுத்து வச்ச ஒரு பூர்வீக தொழில் கட்டாயம் உண்டு, புகழ் உண்டு. ஏற்கனவே பிக்சட் டெபாசிட் அவங்க வச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த பேரை எடுத்து நீங்க என்ன செய்யணும், உங்க பேரோட சேர்த்துக்கணும். முகராசி கொண்டவங்களா இருப்பாங்க. பஞ்சபூதத்துடைய ஆசீர்வாதம் கட்டாயம் இவங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நம்ம ஏன் ஆராய்ச்சி பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாமே சொல்றோம், இந்த யோகத்தை மட்டும் நம்ம கண்டுக்கிறதே இல்லை. 27 நாம யோகங்களை நம்ம எடுத்து பார்த்துக்கணும். ஒவ்வொரு இன்னைக்கு என்ன யோகம் ஓடுது, இந்த யோகத்தை யார் பார்க்கறாங்க, இன்னைக்கு நம்ம திருச்செங்கோடு போனோம், யாரெல்லாம் இன்னைக்கு சந்திச்சோம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல யோகமா இருக்குது, இன்னைக்கு எல்லாத்தோடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சிருக்குது. ஸோ என்னோட லட்சியம் என்னங்கிறத நான் கடைசியில் உங்களுக்கு சொல்றேன். நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா யோகம் வந்து லக்னத்துக்கு 6ல இருக்குன்னு வச்சுங்களேன், விடாமுயற்சி கொண்டவரா இருப்பாங்க. எதிரிகளால ஏமாந்துட்டே இருப்பாங்க. நீ பாத்தீங்கன்னா முயற்சி இருக்குது முயற்சி இருக்குன்னு சொல்லி ஏமாந்துட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன செய்யணும்னா 6 முகம் கொண்டிருக்கக்கூடிய முருகனுடைய வழிபாடுகள் நீங்க கட்டாயம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். சூரனை வந்து அழிச்ச மாதிரி நீங்க எதிரிகள் உங்களை விட்டு விலகுவார்கள். நம்பிக்கை துரோகம் செய்யற மாதிரி உங்ககிட்ட வந்து பழகுவாங்க. அவங்க மூலியமா சில பணங்கள் ஏமாற்றங்கள், பொருளாதார ஏமாற்றங்கள், சொத்து பத்திரங்கள்லாம் கொடுத்து நீங்க ஏமாந்துருப்பீங்க. அடடா, எங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து, எங்க தாத்தா சம்பாதிச்ச சொத்துல இன்னைக்கு வச்சிருந்தனே, இவங்களை நம்பி நான் போய் இப்படி ஏமாந்துட்டேங்கிறவங்க இந்த மாதிரி. அப்ப நீங்க லக்னமா இருக்கணும். உங்க யோகம் 6ல இருந்துச்சுன்னா என்ன செய்வீங்க? அதிகமா யாரையும் முழுசா நீங்க நம்பாதீங்க. லக்னத்துக்கு 7ல யோகம் இருக்கு பிறந்தவங்க, லக்னத்துக்கு 7ல யோகம் இருக்கவங்க நல்ல பார்ட்னர்ஷிப்பா இருப்பாங்க. எங்க போய் போத்தாலும் கேட்டீங்கன்னா நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாங்க. 7ஆம் இடங்கிறது பார்ட்னர். அப்போ விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்களா இருப்பாங்க. கடின உழைப்பாளியா இருப்பாங்க. நல்ல மனைவியா இருப்பாங்க. நல்ல கணவன். ஏன்னா 1 4 7 10 கேந்திர யோகத்துல உட்கார்ந்துருக்குது. நீங்க சும்மாவே படுத்துட்டே இருந்தீங்கன்னா காரமடை ரங்கநாதராட்ட நீங்க கழுத்துக்கு வந்து படி வச்சு படுத்துட்டே இருந்தாலும் கூட அந்த யோகம் உங்களுக்கு கட்டாயம் தேடி வந்து கூப்பிடுவாங்க. புதிய முயற்சி, புதிய சிந்தனை எல்லாமே இவருக்கு கட்டாயம் உண்டு. அதே லக்னத்துக்கு 8ல யோகம் இருக்குன்னு வச்சுங்களேன், 40 வயது வரைக்கும் நீங்க ஏமாறணும், தோல்வியை சந்திக்கணும், வெற்றிக்காக நீங்க கடுமையா முயற்சி செய்வீங்க. ஆனா பலன் உண்டு. ஆனா எத்தனை நாளைக்கு யோக முயற்சி செய்யணுங்கிற ஒரு கணக்கு தெரியாம நீங்க போராடிட்டு இருப்பீங்க. நான் ஏதாவது சொல்றது உங்களுக்கு ஏதாவது புரியுதுங்களா? நான் ஏதாவது சொல்றது நீங்க என்ன யோகத்துல பிறந்திருக்கிறீங்க, உங்க லக்னத்துக்கு அது என்ன பாவகத்துல இருக்குதுங்கிறத பொருத்தி பாருங்க. நம்ம ஜோதிடம் படிச்சா பத்தாதுங்க. ஒரு ஜோசியர்கிட்ட வந்து கேட்டுட்டு போய் நான் அரசியலை ஜெயிப்பனா சினிஃபீல்ட ஜெயிப்பான்னு கேட்கும்போது ஒரு ஜோசியர் ஜெயிக்கணுங்கிறத நம்ம லட்சியம் இல்லைங்களா? கைகளை தட்டலாங்களே.
என்ன காரணம்? நம்ம வந்து ராஜாசங்கர இடத்துக்கு வந்தோம், இந்த இடத்துல நம்ம கலந்துருக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, விண்ணிலே இருக்கக்கூடிய கிரகத்துடைய நிகழ்வுகளை மண்ணிலே இருந்து மனக்கண்ணால் கணிக்கக்கூடிய சக்தி ஒரு ஜோசியர்களுக்கு உண்டு அப்படிங்கிறத இந்த யோகம் சுட்டி காட்டுகிறது. அப்படியே இந்த 8ல யோகம் இருக்கிறவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் நிறுத்தி நிதானமா நீங்க ஆசைப்படணும். பேராசைப்பட்டு பெரிய நஷ்டங்கள் பற்றக்கூடாது. தங்கமெல்லாம் வாங்குவீங்க, அடடா நம்ம வாங்கி கடன் வாங்கி ஒரு தொழில் செய்வோம். தங்கத்தை வச்சு நீங்க என்ன செய்வீங்க, முதலீடுகள் போட்டு ஒரு தொழில் செய்வீங்க. அப்ப அந்த தொழில் வந்து பாத்தீங்கன்னா குரு 8ல மறைஞ்சா என்ன ஆகும், பொருளாதாரங்கள் முடக்கங்கள் ஏற்படும். அப்ப இந்த யோகம் உள்ளவங்க நகை அடமானம் வச்சு பணம் வாங்கி தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். லக்கணத்துக்கு 9ல யோகம் இருக்குது. கட்டாயம் தந்தை வழி தொழில் கட்டாயம் செய்வாங்க. அப்பா வந்து டிரைவரா இருந்தாருங்க, நானும் டிரைவரா இருக்கிறேன். அப்பா வந்து விஓவா இருந்தாருங்க, நானும் வந்து ஒரு கிளர்க்கா இருக்கிறேன். ஸோ ஏதாவது ஒரு தொழில் அப்பாவுடைய தொழிலை நீங்க செய்ய பிறந்திருக்கிறீங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தர்ம திரிகோணம் அப்படிங்கிறது 1, 5, 9 இருக்கும்போது மந்திரி சபைகள் அமரக்கூடிய யோகம், மந்திரி சபைகள் அமையக்கூடிய யோகம், அல்லது மந்திரிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடங்கிறது பாகிஸ்தானம், அவங்களுக்கு டிரைவரா இருக்கிறது, சில அவங்களுக்கு வந்து பிஏவா இருக்கிறது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு அந்த யோகம் இருக்குது. ஆனா அதுக்கான திசையும் அந்த யோகத்தை குரு பார்க்கணும். அப்பதான் நீங்க அந்த இடத்துக்கு நீங்க போக முடியும். லக்கணத்துக்கு 10ல யோகம் இருக்குது. 10ங்கிறது என்னங்க, ஜீவனகாரகன். அப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஹோட்டல் போய் சாப்பிடுவோம், அடடா நல்ல ஹோட்டல் போய் சாப்பிட்டாவே மனசுக்கு ஒரு திருப்தியா கிடைக்கும். அப்ப என்ன கேட்டீங்கன்னா 10ல யோகம் இருக்கிற பிறந்தவங்க நீங்க ஹோட்டல் தொழில் செய்யணும்னு சொல்லுங்க. வரக்கூடிய வாடிக்கையாளர் பார்க்கும்போது லக்னத்துல எண்ணி பாருங்க, 10ஆம் இடத்துல வந்து அவங்க என்ன யோகம் இருந்திருக்குதோ அந்த யோகத்துக்குரிய பலன்களை எடுத்து சொல்லுங்க. அன்னதானம் செய்ய செய்ய பிரபல யோகம் இருப்பாங்க. ஸ்டார் ஹோட்டல்ல தான் போய் சாப்பிடுவாங்க. 10ல யோகம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா பெரிய ஸ்டார் ஹோட்டல் தான் போய் சாப்பிடுவாங்க. சாப்பாடு கூடிய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா பிறருக்கு கூட்டிட்டு போய் சாப்பிடுவாங்க. நான் ஒருத்தர் மட்டும் போய் சாப்பிட மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸுகளையும் கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. லக்னத்துக்கு 11ல யோகம் இருக்குது. லக்னத்துக்கு 11 யோகம்னா ஒன்றுக்கு மேற்பட்ட முற்பகுதி பிற்பகுதி விளையாட்டு துறையில வந்து சாதிக்கக்கூடியவங்க. முற்பகுதியில வந்து கஷ்டப்படுவாங்க, பிற்பகுதியில் வந்து என்ன செய்வாங்க, விளையாட்டு துறையில சாதிப்பாங்க. 11 யோகம் கேட்டா 2 மனைவி அல்லது இரண்டாவது மனைவியின் மூலியமா சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஒரு பிரபலமான நபரா இருப்பாங்கன்னு சொல்லுங்க, அது சரியா இருக்கும். சோ லக்னத்துக்கு வந்து 12ல யோகம் இருக்க பிறந்தவங்க. லக்னத்துக்கு 12ல யோகம் இருந்துச்சுன்னா கட்டாயம் நான் வந்து எனக்கு இருக்கிற அறிவுக்கு நான் அமெரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா நாடுகள் இருப்பேன் அடிக்கடி பேசிட்டு இருப்பாங்க. அது என்னைக்காவது போய் என்ன செய்வாங்க, வெளிநாட்டுல போய் அங்க வந்து சம்பாதிப்பாங்க. அப்போ இந்த என்ன சொல்லுங்க கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு வந்து 27 யோகங்கள், அது 108 பிரிங்க. அந்த 108ல வந்து 12 ராசிகளுக்கு நீங்க பகிர்ந்து கொடுங்க. அப்படி பகிர்ந்து கொடுத்தீங்கன்னா இப்ப என்ன ஓடிட்டு இருக்குது கிரகங்களை தயவு செஞ்சு 12 இடத்துல அடைக்காம யோகங்களை மட்டுமே அடைங்க. இப்ப என்ன கிரகம் எந்த யோகத்துல ஓடுதுங்கிறத ஒரு ரத்தின சுருக்கமா நான் உங்களுக்கு எழுதி வச்சிருக்கிறேன், அதை முடிச்சிடறேன் நானு.
இப்ப மீனத்துக்கு வந்து சனீஸ்வர பகவான் வந்திருக்காருங்க. மீனத்துக்கு வந்தாருன்னா என்ன செய்வாருங்க? 3 7 10 பாப்பாருங்களா? இப்ப நான் சொல்றதை மட்டும் நீங்க நோட் பண்ணிக்கங்க. மீதி ஏதாவது டவுட்னா எனக்கு கூப்பிட்டு கேளுங்க, அது எப்படின்னு சொல்றேன். இப்போ ரிஷபராசி மூணாம் பார்வையை பாக்குறாங்க. அப்போ ஆயுஷ்மான் 2 3 4 பாதங்களும், சௌபாக்கியம் 1 2 3 4 பாதங்களும், சோபனம் 1 2 பாதங்களும் பிறந்த ஆயுஷ்மான் இந்த யோகத்துல பிறந்தவங்க. அதுல வந்து சூரியன் இருக்க பிறந்தாலோ, சந்திரன் இருந்தா ராசின்னு சொல்றோம், செவ்வாய் இருக்க பிறந்தாலோ இந்த காரகத்தன்மை சனி பகவான் இருந்தால் உடல் பகுதியிலே பல்லு செவ்வாய் இருந்தா பல்லு ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பாரு. அதுக்காக நீங்க மருத்துவ செலவு செய்ய போறீங்க. அதைத்தான் என்ன செய்யணும்னா கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அப்ப நம்ம என்ன செஞ்சிருந்தா கற்றது கையளவு. இந்த கைக்குள்ள எத்த யோகம் இருக்குதுங்கிறத நீங்க இந்த கையிலே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். பெண்களா இருந்தா இடது கை, ஆண்களா இருந்தா வலது கை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசி பார்ப்பார். இந்த கன்னி ராசிக்குள்ள என்னென்ன யோகம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா துருவம் 2 3 4 பாதங்களும், வியாகாதம் 1 2 3 4 பாதங்களும், கர்ஷனம் 1 2 1 பாதங்களும் கொண்டது கன்னி. அப்ப இந்த கன்னி ராசி ஏழாம் பார்வையை பார்க்கும்போது கணவனுக்கோ மனைவிக்கோ குழந்தைக்கோ இருந்தா சனி பகவான் நேரா வந்து பாத்தீங்கன்னா அந்த கருப்பு நிறத்தை நம்ம மேல பாய்ச்சுறாரு. அப்ப என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளை பிரிஞ்சிருக்கலாமா, பரிகாரம் பண்ணலாமா, அங்க போகலாமா இங்க போகலாமான்னு அதுல காட்டுவார். அப்ப இந்த 2.5 வருஷ காலமா இந்த யோகத்துல பிறந்தவங்க நீங்க எப்படி இருந்துக்கணும் அப்படிங்கிறத கட்டாயம் நீங்க ஒரு ஜோசியத்தை கேட்டா தான் அதுக்கு ஒரு விடை கிடைக்கும். உங்க Blood Group எடுத்துக்கங்க, உங்க யோகத்தை எடுத்துக்கங்க, உங்க ஜாதகத்தை எடுத்துக்கங்க, என்ன நடக்கும் அப்படிங்கிறத பாத்துக்கங்க. 10ஆம் பார்வையை வந்து பாத்தீங்கன்னா தனுசை பார்ப்பாருங்க. 10ஆம் பார்வையை தனுசு பார்க்கும்போது என்ன கேட்டீங்கன்னா, இந்த 2.5 வருஷ காலமா வந்து பரிகம் 1 2 3 4 பாதங்களும், சிவம் 1 2 3 4 பாதங்களும், சித்தம் 1 பாதங்களும் கொண்டது தனுசு. சோ இந்த காரகத்தன்மை இவங்க வந்து பார்க்கும்போது 10ஆம் இடம் ஜீவனம், தொழிலை மாத்தலாமா, தொழிலுக்காக வேற இடம் போலாமா, இல்ல ஏதாவது செய்யலாமாங்கிற சனி பகவான் ஏதோ உங்களுக்குள்ள இருந்து ஒரு வேற மாற்று தொழிலை செய்ய போறாரு. சோ இதனுடைய ஆராய்ச்சி முதல்ல சொன்ன தெரியுங்களா உங்களுக்கு ஜாதகம் என்ன சொன்ன உங்களுக்கு, நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் செல்வந்தராக இருக்கிறதுக்கு யார் காரணம்னா அவர் பிறந்த ராசி, அவர் பிறந்த லக்னம், அவர் பிறந்த Blood Group, இதெல்லாம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா கட்டாயம் அவங்க யாருங்கிறது உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும், அவங்கள காலைல எந்திரிச்சு நீங்க வந்து அவங்கள கும்பிடலாம், இல்ல அவங்க முகம் அவங்க போட்டோவை நீங்க பார்த்தா உங்களுக்கு அந்த யோகம் தொற்றிக்கொள்ளும். எப்படி வந்து அந்த கொரோனா தொற்றுச்சோ அந்த மாதிரி அவர்கிட்ட இருக்கிற யோகம் நமக்கு தொற்றிக்கொள்ளும். நான் சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா 19/4/1957 முகேஷ் அம்பானி, இன்றைய கோடீஸ்வரர், அவருடைய ஜாதகத்தை தான் ஆராய்ச்சி பண்ணிக்கிறேன் நான். அவருடைய ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா தனுசு லட்சணம், மூல நட்சத்திரம், தனுசு ராசி, சிவயோகம். சிவயோகம் வந்து எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா தனுசு ராசிக்கு இருக்குதுங்க.
அப்ப தனுசு ராசிக்குள் இருக்கும்போது குருவுடைய பார்வை தனுசு பாக்குறாரு. அதே குரு சிம்மத்திலிருந்து நேரா வந்து பாத்தீங்கன்னா எங்க பாக்குறாரு? ஒன்பதாம் பார்வையா மேசத்தை பாக்குறாரு. இதுதான் வந்து ஒரு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய ஜாதகம். அப்ப அது கோடீஸ்வரனுங்கிறவர் வந்து எப்படி இருக்குனால அவர் பிறக்கும் போது இப்படி பிறந்திருக்கிறாரு. இந்த யோகத்தை குரு பாக்குறாரு. அதனால இன்னைக்கு செல்வந்தரா இருக்கிறார். இந்த நாட்டுக்கு வந்து எங்க நாடு வல்லரசோட நாடு தான், நாங்களும் வந்து உங்களையாட்ட ஏழையெல்லாம் கிடையாது, நாங்களும் பணக்காரர் தான் அப்படிங்கிறத முகேஷ் அம்பானிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், அந்த செல்வந்தருடைய போட்டோவை இந்த யோகத்துல பிறந்தவங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும். முகேஷ் அம்பானியோடைய யோகம் வரலாவிட்டாலும் பரவாயில்ல, ஒரு உள்ளூர்ல கடன் இல்லாத வாழ்க்கை வாழலாங்கிறதுக்காகத்தான் என்னோட ஆராய்ச்சியை தவிர இது வந்து நம்ம முகேஷ் அம்பானியாட்ட ஆகணும், பெரிய கோடீஸ்வரன் ஆகணுங்கிறதுக்காக ஆசைப்படல. அப்ப என்ன கேட்டீங்கன்னா நம்ம பிறந்திருக்கிறது வந்து தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படிங்கிற திருக்குறள் கணங்க. நம்ம பிறந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கல் தோன்றா மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றிய தாய்மொழியாம் தமிழ் மொழியில தோன்றிருக்கிறோம். இதுவே நம்ம கோடிக்கணக்கான அந்த இறைவனுக்கு நம்ம நன்றி சொல்லணும். இப்படிப்பட்ட ஜோசியம் இப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிம்மத்துக்குள்ள கேது வரப்போகுது. கேதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய அடுத்த சிஎம் யாருங்கிறத ஆன்மீக ஜோசியர் சொல்லிட்டு இன்னைக்கு நடக்க போகுது. அப்ப இந்த ஜோசியர்களை எப்படி இருக்கணும்? தெளிவா இருக்கணும். 1 லட்ச ரூபாய் எடுத்து வைங்கன்னா அழகு போல எடுத்துக்கொண்டு வந்து அதையா நீங்க சொன்ன வாக்கு நடந்துச்சுன்னா உங்களுடைய யோகம் அவர்களுக்கு சொல்லணும்னு விதி இருந்துச்சுன்னா அவங்க உங்ககிட்ட தான் கேட்பாங்க, வேற யார்கிட்ட கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த யூடியூப் வாயிலாக இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கும் இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் இந்த கருத்தரங்கள் நடக்கிறதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா நட்பு. நான் வரியான் யோகம், நான் விருச்சிகத்தில் இருக்கிறேன். எனக்கு வர்ற ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த போலீஸ் அதிகாரிகள், உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க எனக்கு ஃப்ரெண்ட் அமைவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலம் எனக்கு அமைஞ்சிருக்கிறது. வருகின்ற காலகட்டங்கள் 2026 இந்த ஜோதிட பெருமக்களுடைய சார்பாக எனக்கு எந்த அளவுக்கு கிரகங்கள் வேலை செய்கிறது என்பது 1 கூடையவரை 6 கூடையவரை வர்ற காரணத்தினால் எனக்கு நானே வில்லன், எனக்கு நானே கதாநாயகன். நான் தாராபுரத்திலே சுயேட்சையாக வேட்பாளராக, சட்டமன்ற வேட்பாளராக நான் நிக்க போறேன். அது பிரபஞ்சம் எனக்கு கொடுத்த அறிவுரை. அதுல நான் நின்று ஜெயிச்சு காட்டுவேன். இந்த ராஜா சங்கர்களுக்கு மணிமகுடத்தை சூடி காட்டுவேன் என்று சொல்லி எனக்கும் இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீங்க. வருகின்ற காலத்தில் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எனக்கு இது ஒரு டெமோவாக எடுத்துக்கிறேன்னு சொல்லி நன்றி கலந்த வணக்கத்தை உரிய பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.
ஐயா மிகவும் சிறப்பாக பேசினாரு.